Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. கடந்த 2018 நடந்த பிக் பாஸில் கலந்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ரன்னராக வந்தவர் தான் vikraman. தற்போது அவர் மேலே அதிர்ச்சிகரமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. அதாவது அப்பார்ட்மெண்ட் ஒன்றில் பெண் போல கெட்டப் போட்டுக்கிட்டு ஆண்கள் கிட்ட தவறான முறையில் தொல்லை கொடுத்துருக்காரு அப்படின்னு சில வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டிருக்கு. அதாவது ஐயப்பன் தாங்கல் அப்படிங்கிற குடியிருப்பு பகுதியில் போன வருஷம், அதாவது 2024 மே மாதம் வரைக்கும் vikraman தங்கியிருந்திருக்காராமா. அந்த குடியிருப்பு பகுதியில் இரவு நேரங்களில் பெண் வேடமிட்டு ஒருத்தர் சுற்றிட்டு இருக்கார் அப்படின்னும், முதல்ல அவரை பார்த்தவங்க அவரை பெண் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்களாமா. ஆனால் அதுக்கப்புறம் தான் அவர் பெண் மாதிரி கெட்டப் போட்டுக்கிட்டு வந்திருக்கார் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்காமா. மேலும் அந்த ஆண் குடியிருப்பு பகுதியில் தனிமையில் இருக்கவங்ககிட்ட தொல்லை கொடுத்துட்டும் வந்திருக்காராமா. ஒரு நாள் 23 வயசு நபர்கிட்ட அந்த பெண் வேடமிட்ட நபர் தொல்லை கொடுத்துட்டு இருந்தப்ப அங்கிருந்த பலர் அவரை சுற்றி வளைச்சி பிடிச்சிருக்காங்களாமா. இது மட்டும் இல்லாமல் வீடியோவும் எடுத்திருக்காங்க. அப்போ தான் தெரிய வந்திருக்கு, லேடி கெட்டப் போட்டுக்கிட்டு நைட் நேரத்தில் ஆண்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு வந்தது vikraman அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. vikraman பிடிபட்டதுக்கு அப்புறமா அவரை குடியிருப்பு வாசிகளை விசாரித்து நைட்டோட நைட்டாக வெளியே அனுப்பிட்டதா சொல்கிறாங்க. ஆனால் இது தொடர்பாக போலீஸாருக்கு யாரும் தகவல் சொல்லலையாமா. vikraman பிடிபட்டப்ப அவரை வீடியோ எடுத்தவங்களை மிரட்டி அந்த வீடியோவை அழிச்சிட்டதாகவும் அதுக்காக பெரிய தொகை ஒன்று கைமாற்றப்பட்டதாகவும் செய்திகளில் வந்துட்டுருக்கு. ஏற்கனவே vikraman மேலே பெண் ஒருத்தர் புகார் கொடுத்திருந்த நிலையில் அந்த புகார் வடபழனி போலீஸ் ஸ்டேஷனில் வழக்காக பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் ஒரு பெண் வேடமிட்டு ஆண்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு வரார் அப்படின்னு பரவிட்டு வர தகவல் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிற நிலையில் இந்த செய்தியை வெளியிட்ட polimer news அந்த வீடியோவை டெலீட் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பாக vikraman என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, சினிமா படப்பிடிப்பின் சம்பந்தமாக நடந்த ஒன்றை வச்சு அடிப்படை ஆதாரமின்றி அவதூறு பரப்புவோர் மேலே சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், அறத்தின்படி செயல்பட்டு துரிதமாக நடவடிக்கை எடுத்த பாலிமர் டிவிக்கு நன்றி அப்படின்னு vikraman சொல்லியிருக்காரு. இதன் மூலமாக சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கிற வீடியோவில் உண்மைத்தன்மை கிடையாது அப்படின்னு vikraman சொல்லியிருக்காரு.